ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப குற்றாலம் வந்திருக்கோம். சீசன் நல்லா இருக்கு, காத்து குளிர் செமையா இருக்கு. வாங்க வாங்க சுத்தலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம குற்றாலம் வந்திருக்கோம். இதுதான் தமிழ்நாட்டுல சூப்பர் வாட்டர்ஃபால். வாங்கடா Avengers. நாம குற்றாலம் வந்ததுக்கு ஒரு செல்ஃபி எடுப்போம்.
வாங்க நண்பர்களே, செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுவோம்.
குற்றாலத்துல சாரல் மழையில பஜ்ஜி சாப்பிடுறது எவ்வளவு நல்லா இருக்கு. ராம்புட்டான் கிலோ எவ்வளவு? நல்லா இருக்குமா? ராம்புட்டான் கிலோ 500 ரூபா. நல்லா இல்லைன்னா வாங்காதீங்க. குற்றாலத்துல செம்ம குளியல் குளிச்சாச்சு. இங்க ஃபேமஸான ரம்பூட்டான் பழம், வாழை சிப்ஸ் வாங்கியாச்சு. போற வழியில செங்கோட்டையில பரோட்டா சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான்.
குற்றாலத்துல குளிச்சுட்டு பரோட்டா சாப்பிட்டு பாருங்க. அருமையா இருக்கு.